Father ஒரு doubt.
Praise the Lord Father.
Praise லார்ட்மா.
Father, அப்பாவை பார்த்திருக்கேன், அப்பாவை எனக்கு தெரியும். அம்மாவை பார்த்திருக்கேன், அம்மாவை எனக்கு தெரியும். இப்ப கடவுள் கடவுள்னு சொல்றாங்கல்ல, அவரை நான் பார்த்ததே இல்லை ஃபாதர். அவரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஃபாதர்.
Very good. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, யாருமே புரிஞ்சுக்க முடியாத ஒரு கேள்வியை நீங்க கேட்டிருக்கிறீங்க. சரியா? கடவுளை பத்தி நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கணும்னா உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லவா? நாம சுவாசிக்கிறோம்ல, மூச்சு உள் வாங்கி விடுறோம் இல்லையா? ஆஹ் இந்த சுவாசம், இந்த சுவாசம் என்னைக்கா நீங்க பார்த்திருக்கீங்களா?
இல்ல ஃபாதர்.
பார்த்தது கிடையாது. ஆனா நம்ம அனுபவிச்சிருக்கோம். அந்த சுவாசம் உள்ள போய் வந்தாதான் நம்ம வாழ முடியும், அப்படித்தானே? அதே மாதிரிதான் கடவுள். கடவுள் உருவமற்றவர். அவருக்கு நம்ம நினைக்கிற மாதிரி கை காலு தலை அப்படிலாம் கிடையாது. கருப்பு சிவப்பு குட்டை நெட்டையெல்லாம் அவர் கிடையாது. இறைவன் உருவமற்றவராக இருக்கின்றார். அவர் தொடக்கமும் முடிவும் இல்லாமல் இருக்கின்றார். எல்லாவற்றையுமே அவர்தான் முழு முதல் காரணமாகவும் இருக்கின்றார். அவர் தான் இந்த உலகத்திலே எல்லாத்தையும் படைத்தவர்னு சொல்லி நம்ம தொடக்க நூல்ல படிக்கிறோம். தெரியுதானே இதெல்லாம்? அப்பேற்பட்ட கடவுளை நாம் வரையறைக்குள் உட்படுத்த முடியாது. கடவுள் இப்படித்தான் இப்படித்தான் சொல்லி சொல்ல முடியாது. அதை கடந்தவராக இருக்கின்றார். அதனால்தான் அவரை நாம் கடவுள் அப்படின்னு சொல்றோம். கடவுள் அப்படின்னா எல்லாவற்றையும் கடந்து உள்ளிருக்கக்கூடியவர். புரிஞ்சுதா? எல்லாவற்றையும் கடந்து உள்ளிருக்கக்கூடியவர் தான் கடவுள் என்று அழைக்கின்றோம். இந்த கடவுள் நம்முடைய அன்றாட வாழ்விலே நாம் அனுபவிக்கக்கூடியவராகத்தான் இருக்கின்றார். இவரை வந்து நம்ம வந்து பின்னாடி சொல்ல முடியாது, இவரை வரையறுக்க முடியாது. இவரை வந்து நாம் அனுபவிக்கத்தான் முடியும். இவரை வந்து நாம் விவரிக்க முடியாது. அப்பேற்பட்ட அந்த கடவுளுடைய அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில என்னைக்கா ஒரு நாள் கட்டாயமா நமக்கு வரும். எனக்கு கூட வந்திருக்குது. பல நேரத்தை நான் கடவுளுடைய அனுபவத்தை பெற்றிருக்கின்றேன். ஒரு சமயத்தை நான் உட்கார்ந்து யோசிச்சிருக்கிறேன், நம்ம எத்தனை முறை அந்த கண்ணை சிமிட்டோம் அப்படின்னு யோசிச்சிருக்கிறேன். என்ன முடியல என்னால. ஆனா இந்த கண்ணை இமைக்கக்கூடியதும் கூட இறைவன் தான் செய்கின்றார். இந்த உலகத்தை இயக்குகிறோம் அவர்தான். அப்பேற்பட்ட அந்த அற்புதமான கடவுளை நாம் அனுபவிக்க வேண்டும். அந்த அனுபவத்துலதான் கடவுளை உணர முடியுமே ஒழிய அவரை நம்ம விவரிச்சு சொல்ல முடியாது. இப்படி இப்படின்னு சொல்ல முடியாது கடவுளை. அந்த அனுபவத்தை நாம் பெறறதுக்கு நம்ம முயற்சி எடுக்கணும். புனிதர்கள்லாம் அந்த கடவுள் அனுபவத்தை பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். நாமும் கூட அந்த கடவுளுடைய அனுபவத்தை பெற முடியும். நாம் கடவுளுடைய பிள்ளைகள். கடவுள் நமக்கு தாயாக தந்தையாக இருக்கின்றார். அந்த உணர்வோடு நாம் வாழ்கின்ற பொழுது கட்டாயமா நாமும் ஒரு நாளைக்கு என்ன செய்யலாம், அந்த கடவுள் அனுபவத்தை பெற முடியும். சரியா? அப்பேற்பட்ட ஒரு கடவுள் அனுபவத்தை பெற நீங்களும் முயற்சி எடுங்கள். கடவுள் எப்படி இருப்பார் அப்படிங்கிற யோசிக்கிறத விட கடவுளோடு என்னுடைய அனுபவம் என்ன அப்படின்னு சொல்லி பாருங்க. அது சிறப்பாக இருக்கும். அப்பொழுது நாம் கடவுளை கண்டு கொண்டவர்களாக இருக்கலாம். யோவான் தன்னுடைய திருமுகத்துல சொல்றார், கண்ணால் காணக்கூடிய சகோதரனை அன்பு செய்யாத நீ கண்ணால் காண முடியாத கடவுளை அன்பு செய்யவே முடியாதுன்னு சொல்றார். ஆக கண்ணால் காணக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகளை அன்பு செய்கின்ற போதெல்லாம் நாம் யாரை அன்பு செய்கிறோம்?
கடவுளை.
கடவுளையே அன்பு செய்கிறோம். இதை உணர்ந்து கொண்டவர்களாக, கடவுளை நாம் தேடக்கூடியவர்களாக, கடவுளை நாம் அன்பு செய்யக்கூடியவர்களாக, கடவுள் அனுபவத்தை பெறக்கூடியவர்களாக இருக்க நான் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். சிறப்பாக வாழுங்கள். கடவுள் பிள்ளைகளாக இருக்க உங்களை ஆசீர்வதிக்கின்றேன். God bless you.
Thank you father.
Thank you.